தலைவர் கருப்பசாமி மேடைக்கு வரவும், முன்னிலை வகிக்கின்ற யு பெருமாள் மாவட்ட பொருளாளர் மேடைக்கு வரவும், we Thanupillai Kumari மாவட்டம் மேடைக்கு வரவும், மண்டல செயலாளர் எஸ் ராமசாமி மேடைக்கு வரவும், வாழ்த்துரை வழங்க வருகை தந்துள்ள தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினுடைய தென்காசி மாவட்ட தலைவர் தோழர் கே மாரியப்பன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசு உதவி பெறும் கல்லூரி அலுவலர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் வை கோபிநாத் அவர்கள் மேடைக்கு வரவும், மதுரை மண்டல செயலாளர் பன்னீர்செல்வம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ராஜேந்திரன் ஒருங்கிணைப்பாளர். தோழர்களே, இந்த மண்டல பொதுக்குழு கூட்டத்தினை தூத்துக்குடி மாவட்ட தலைவர் அருமை தோழர் கருப்பசாமி அவர்கள் தலைமையேற்று நடத்துவார்கள். வழிமொழிகிறேன்.
வரவேற்புரை ஆரோக்கியராஜ் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு உதவி பெறும் கல்லூரி ஓய்வூதிய அலுவலர் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி இவை அனைத்தும் அடங்கிய மண்டல பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கோ ஒரு தீப்பொறி கனன்று கொண்டிருப்பதால் தான் அதனுடைய வீச்சு எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அது தெரிய வரும். அதுபோல சங்கம், அமைப்பு என்று எங்கோ ஒரு சிலர் அவர்களுடைய குடும்பம், வாழ்க்கை, குழந்தைகள் பல்வேறு பொறுப்புகளில் எல்லாம் தியாகம் செய்து கட்டி காத்து இவற்றை நடத்தி கொண்டிருப்பதால் தான் நம்மை போன்ற ஒவ்வொரு உறுப்பினரும் சற்று நிம்மதியாக இருந்து வருகிறோம். அத்தகைய மிகச்சிறப்பான இந்த மண்டல பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மண்டல பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி தர இருக்கவுள்ள தூத்துக்குடி மாவட்ட தலைவர் தோழர் எம் கருப்பசாமி அவர்களை வருக வருக என்று உங்கள் எல்லோர் சார்பிலும் வரவேற்கிறேன். முன்னிலை வகிக்க இங்கு அமர்ந்திருக்கும் தோழர் யு பெருமாள் தூத்துக்குடி மாவட்ட பொருளாளர் அவர்களையும், தோழர் we Thanupillai Kumari மாவட்டம் அவர்களையும், மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் தோழர் ஹாஜி என் ஹாஜா முகைதீன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். செயலை அறிக்கை சமர்ப்பிக்க உள்ள தோழர் நெல்லை மாவட்ட செயலாளர் எஸ் ராமசாமி அவர்களையும், நிறைவுரை வழங்க உள்ள தோழர் எம் சுப்பிரமணியன் பொதுச் செயலாளர் அவர்களையும், நன்றியுரை தெரிவிக்க இருக்கும் தோழர் கா துரை கந்தசாமி தூத்துக்குடி மாவட்டம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்க காத்திருக்கும் தோழர் கே மாரியப்பன் தென்காசி மாவட்ட தலைவர் அவர்களையும், தோழர் வை கோபிநாத் பொதுச் செயலாளர் டான்சாக் அவர்களையும், தோழர் என் ராமலிங்கம் மாநில துணைத் தலைவர் அவர்களையும், தோழர் எஸ் பன்னீர்செல்வம் மதுரை மண்டல செயலாளர் அவர்களையும், தோழர் எஸ் ராஜேந்திரன் மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இத்துடன் எனது வரவேற்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.